குண்டூசி, என்னடா பயம்லாம் போயிடுச்சா? பயம்லாம் போயிடுச்சா? சத்தம்லாம் அடங்கிடுச்சு போல இருக்கே. ஆ? என்ன வெளியில் போய் பார்த்துட்டு வர போறியா? வெளியில் வந்து பார்த்துட்டியா? சத்தம்லாம் எதுவும் இல்லையா? வெளியே தூங்குறியா இன்னைக்கு? சரி சரி, சவுண்டுலாம் இல்லையா? இப்போதான் தைரியமாக வெளியே வந்து படுத்துருக்காங்க குண்டூசி. நேத்தெல்லாம் வெளியே வரலையே வீட்டை விட்டு, அப்படி கண்ணு கூட சிமெண்ட்டில் அப்படி உட்காந்து பார்த்துட்டு இருந்தான் தெரியுமா? இந்த குண்டூசிக்கு அவ்வளோ உசுறு பயம். உங்கள் வீட்டில் உசுரை காப்பாற்றுறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குடா அப்படின்னு நேத்தெல்லாம் அங்கே இங்கேயும் இண்டு இடுக்கு பொந்து சந்து எல்லாத்துக்குலேயும் போய் போய் ஒளிஞ்சிட்டு இருந்தானுங்க எல்லாரும். எவனுமே வீட்டில் இல்லை, யாரும் சாப்பிட கூட வரல, பாவம் யாருமே இல்லை. இப்போ தான் எல்லாம் வந்து அங்கங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கிறானுங்க.